இன்றைக்கி டேஸ்டியான உளுந்த வடை தான் பார்க்க போகிறோம். உளுந்த வடையில் எண்ணெய் இழுக்காமல் இருக்கணும்னா நம்ம மாவை அரைச்ச உடனே வடை சுட்டோம்னா நமக்கு வந்து உளுந்த வடையில் எண்ணெய் இழுக்காது. கொஞ்சம் டைம் ஆக டைம் ஆக நமக்கு எண்ணெய் இழுக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எவ்வளோ உளுந்து வேணுமோ அதை அளந்து நம்ம அதை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சா போதும். ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சோம்னா மாவு அதிகமாக காணாதுன்னு அம்மா சொல்லுவாங்க. நம்ம இப்போ ஊறின உளுந்த கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா கெட்டியாக மாவு அரைச்சிக்கோங்க. இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா உப்பு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படியோ தேவையான அளவு இந்த காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு நம்மளோட மாவில் வந்து லாஸ்ட்டில் ஃபினிஷ் பண்ணும்போது நமக்கு மாவு நல்லா அரைஞ்சி முடித்த பிறகு நம்ம எடுக்க போகிற டைமில் இந்த மசாலாவை சேர்த்து ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டு எடுத்தாவே போதும் நமக்கு. மசாலா சேர்க்கும் போதே மாவில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு ரெண்டு சுற்று விட்டதும் நல்லா எல்லாமே கலந்துரும் மாவு. அதை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே கரெக்டுனா ஓகே. சப்போஸ் ஏதாச்சும் காரம் பத்தலைன்னா திரும்பி மிக்சியில் அடித்து நீங்கள் இதில் சேர்த்து வழிச்சிக்கலாம். ஆனால் மாவு நல்லா கெட்டியாக எடுத்துக்கோங்க. மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றி அதெல்லாம் சேர்க்காதீங்க. ஏன்னா மாவு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு வடை சுடும்போது எண்ணெய் அதிகமாக இழுக்காது. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் ஓகே. சப்போஸ் வெங்காயம் போடுறப்போ உப்பு பத்தலைன்னா லைட்டாக வந்து உப்பு சேர்த்து நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சிட்டு எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஹீட் ஆனதும் அதை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து வடையை வந்து தட்டி, உங்களுக்கு வந்து உளுத்த வடைனா ஓட்டை போட்டால் தான் உளுத்த வடைன்னு நம்புவாங்க, இல்லைன்னா போண்டான்னு நினச்சிருவாங்க. ஸோ அதனால் நாமளும் ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஓட்டை போட்டு எப்படியே சுட்டுறலான்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரையும் அழகாக ஷேப்பாக இல்லாட்டியும் டேஸ்ட்டாக வந்து உளுத்த வடை செஞ்சாச்சு. வடை மாவில் ஓட்டை போட்டு எண்ணெயில் சேர்த்ததும் அதுக்கப்புறமா ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டு அந்த பக்கமும் வேக வச்சிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா சிம்மில் வச்சாதும் ரொம்ப வந்து எண்ணெய் வந்து சூடு கம்மியாயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். வடை ரெண்டு பக்கமும் பொன்னிறமானது நம்ம வடை ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்து இந்த மாதிரி தான் வடிகட்டி தான் எடுப்பேன். அப்போ தான் அந்த இடத்துலேயே வந்து நமக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து வடிகட்டி நமக்கு வந்து எண்ணெய் இல்லாமல் வடை கிடைக்கும். நான் எப்பயுமே வடை சுடும்போது இந்த மாதிரி தான் பண்ணுவேன். வடை மாவில் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு ஷிஃப்ட்டு வடை செஞ்சு வச்சாச்சு. எதுக்காகனா தயிர் வடைக்கு தான். இந்த மாதிரி உளுத்த வடை செய்யும்போது தயிர் வடை செய்யாமல் இருக்க முடியுமா? ஸோ அதை வந்து நான் போண்டா மாதிரி ஓட்டை இல்லாமல் டக்குன்னு போட்டு எடுத்து அது மேலே தயிரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்டோம்னா, கொஞ்சம் நேரம் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.